வணக்கம். JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் புகைப்பிடிப்பதற்காக மாத்திரம் நாளொன்றிற்கு 52 கோடி ரூபாய் செலவு. நாட்டை விட்டு தொடர்ச்சியாக வெளியேறுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. மின்னல் தாக்கி சகோதரனும் சகோதரியும் உயிரிழப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியை விமர்சிப்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் கணேசலிங்கம் தெரிவிப்பு. அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதாக நீதிமன்றில் அறிவிப்பு. பிரித்தானியாவில் குற்றவாளி என கருதி இலங்கையர் மீது தாக்குதல். உக்ரைனின் ஹாரி பாட்டர் மாளிகை மீது ரஷ்யா தாக்குதல்.
யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இளைஞர் ஒருவர் சுவிஸ் இராணுவத்தில் இணைந்து பயிற்சிகளை பெற்று வருகின்றார். யோகேஸ்வரன் கரிசன் என்ற இளைஞர் தனது கல்வி நடவடிக்கைகளை நிறைவு செய்துள்ள நிலையில் சுவிட்சர்லாந்து இராணுவத்தில் இணைந்துள்ளார். 2003ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் யோகேஸ்வரன் கரிசன் பிறந்துள்ளார். அவரின் பெற்றோர் இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து சுவிஸில் குடியேறியுள்ளனர். தனது நாட்டு இளைஞர் யுவதிகள் கட்டாயம் ஒரு ஆண்டு இராணுவத்தில் இணைந்து சேவையாற்ற வேண்டும் என்ற சட்டத்தை சுவிட்சர்லாந்து அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. இராணுவத்தில் இணையாதவர்கள் சிவில் சேவையில் ஓராண்டு காலம் பணியாற்ற வேண்டும். இவ்வாறு பயிற்சிகளை நிறைவு செய்யும் இளைஞர் யுவதிகள் யுத்தம் மற்றும் அவசர காலத்தின் போது மீளவும் இராணுவத்திற்கு அழைக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேசத்தில் பாடசாலைக்கு சென்ற மாணவி ஒருவரை காணவில்லை என அவரது பெற்றோர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். பாடசாலைக்கு செல்வதாக கூறி கடந்த 27ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியேறிய மாணவியே இவ்வாறு காணாமற் போயுள்ளதாகவும் பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். சாவகச்சேரி கச்சாய் வீதி பகுதியைச் சேர்ந்த 15 வயதுடைய மாணவியே காணாமற் போயுள்ளார். காணாமற் போனமை தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடிப்படையாக வைத்து சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் மக்கள் புகைப்பிடிப்பதற்காக நாளொன்றிற்கு 52 கோடி ரூபாவை செலவிடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்தகவலை இலங்கையின் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. புகைப்பழக்கம் காரணமாக நாளாந்தம் சுமார் 50 பேர் உயிரிழக்கின்றமையும் கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டில் ஆண்டிற்கு 2300 பில்லியன் புகையிலை வடிகட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு கழிவாக வெளியேற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் மாத்திரம் 2000க்கும் அதிகமான இலங்கையர்கள் வேலைகளுக்காக கொரியா நாட்டிற்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. 2064 பேர் வேலைகளுக்காக தென்கொரிய நாட்டிற்கு புறப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை உற்பத்தி துறை தொடர்பான வேலைகளுக்கு 1708 பேர் வெளியேறியுள்ளதுடன் மீன்பிடி தொழிலுக்காக 351 பேரும் கட்டுமான துறைக்காக 5 பேரும் தென்கொரியாவிற்கு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. இதேவேளை இவர்களுள் 1892 பேர் முதற் தடவையாக தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளனர். இவர்களுள் 41 யுவதிகள் கடந்த மாதங்களில் தென்கொரியாவில் வேலைகளுக்கு சென்றுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது.
மாத்தளை பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்த சகோதரனும் சகோதரியும் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். ரத்தோட்டை வெல்கால யாய பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் ரத்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த 12 வயது சிறுமியும் 23 வயதுடைய சிறுமியின் சகோதரனான இளைஞருமே மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த சகோதரன் மற்றும் சகோதரியின் உடல்கள் ரத்தோட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்குள் இருக்கும் முரண்பாடுகளை சரி செய்யாவிடின் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்காது என யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை பேராசிரியர் KT Ganesalingam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியை நீதிமன்றில் கொண்டு சென்று நிறுத்தியவர்கள் பொதுமக்கள் அல்ல, எதிரிகள் அல்ல, விரோதிகள் அல்ல. கட்சிக்குள் இருந்தவர்களே நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று நிறுத்தியுள்ளனர். கட்சிக்குள் இருந்து முரண்பாடுகளையும் பகைமைகளையும் அவாக்களையும் கொண்டிருந்தவர்களும் தங்கள் நலன்கள் சாத்தியப்படவில்லை என்ற எண்ணங்களை கொண்டவர்களும் தான் இதற்கு காரணமானவர்கள். இதனை தோற்கடிப்பதற்கான வழிமுறைகளாக தமிழரசுக் கட்சியை காப்பதற்காக வீதிக்கு வருதல் வேண்டும், மக்களை அணி திரட்ட வேண்டும், மக்களுடன் ஒன்று சேர்ந்து நீதிமன்றத்தின் குற்றச்சாட்டுக்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரனும் ஏனைய கட்சி நிர்வாகிகளும் இதனை தங்கள் எண்ணமாக கொண்டு செயற்பட வேண்டும். இதன் மூலம் ஈழத்தமிழர்கள் தங்கள் இருப்பில் ஏதாவது மாற்றம் நிகழும் என்ற நம்பிக்கையுடன் புலம்பெயர்வை நிறுத்திவிட்டு ஆரோக்கியமான நம்பிக்கைகளுடன் பயணிப்பதற்கானதொரு சூழல் உருவாகும். இலங்கை தமிழரசுக் கட்சிக்குள் நெருக்கடிகள் ஏற்பட்ட போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களால் ஏன் இதற்கு தீர்வு காண முடியவில்லை? கட்சியின் உறுப்புரிமைக்கு உரித்துடைய ஒவ்வொருவரையும் உங்களால் ஏன் கட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியவில்லை போன்ற பல விமர்சனங்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள், மூத்த உறுப்பினர்கள் மீது முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த விமர்சனங்கள் தவறானது என்று கூட நான் கருத மாட்டேன் எனவும் யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை பேராசிரியர் KT Ganesalingam தெரிவித்துள்ளார். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் மரக்கறிகளின் மொத்த விலை குறைவடைந்துள்ள நிலையில் தேசிக்காய் மற்றும் பச்சை இஞ்சியின் மொத்த விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ தேசிக்காய் 1000 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஒரு கிலோ பச்சை இஞ்சி 3000 ரூபாய் முதல் 3200 ரூபாய் வரை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் அறிவித்துள்ளனர். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு அதிகளவு மரக்கறிகள் கையிருப்பில் உள்ள போதிலும் நுகர்வோர் அவற்றை கொள்வனவு செய்வதற்கு அங்கு வராத நிலை காணப்படுவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள மருத்துவ பீடத்தை நிறுத்துமாறு கோரி சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றிரவு இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அதில் பங்கேற்ற மாணவர்கள் தீப்பந்தமேந்தி தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். மாணவர்கள் குறித்த பல்கலைக்கழகத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்த நிலையில் பின்னர் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல், வடமேல், மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. காசாவில் இடம்பெற்ற மோதல்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் சிறுவர் நிதியத்திற்கு பங்களிப்பு செய்வதற்கான கால அவகாசம் மே மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரையின் பேரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிதியத்திற்கான நன்கொடைகளை இலங்கை வங்கியின் தப்ரபேன் கிளையில் 7040016 என்ற கணக்கிற்கு வரவு வைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வரவு வைக்கப்பட்ட பற்றுச்சீட்டை 0779730396 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்குமாறும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் நிரபராதியான இலங்கையர் ஒருவரை குற்றவாளி என தவறாக கருதி தாக்குதல் மேற்கொண்டமைக்காக சேவையில் இருக்கும் பெருநகர போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி போலீஸ் அதிகாரியான PC Jonathan Mars என்பவர் 12 வார இடைநீக்கம் செய்யப்பட்ட தண்டனையையும் 1500 பவுண்ட்ஸ் இழப்பீடு செலுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு கிழக்கு லண்டனில் உள்ள ரோம்ஃபோர்டில் நபர் ஒருவர் மிரட்டல் விடுத்து ஒரு கடையை சேதப்படுத்தியதாக கூறப்படும் முறைப்பாட்டை தொடர்ந்து ஜொனாதன் மார்ஸ் அப்பகுதிக்கு சென்றிருந்தார். இதன்போது அழைப்பு விடுத்த ரசிக்க அத்தநாயக்க என்பவரை தாக்கி அவர் கைது செய்துள்ளார். ரசிக்கவை சந்தேக நபர் என கருதி தான் கைது செய்ததாகவும் போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். விசாரணைகளின் போது போலீசார் அணிந்திருந்த பாடி கேம் காட்சிகள் நீதிமன்றத்தில் ஒளிபரப்பப்பட்டது. அதில் ரசிக்கவை தரையில் இழுத்து தள்ளி திட்டுவதும் தலையின் பின்புறத்தில் தாக்குவதும் பதிவாகியுள்ளது. இதனை அடுத்து குறித்த அதிகாரி 12 வார காலம் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் 1500 பவுண்ட்ஸ் இழப்பீட்டினை பாதிக்கப்பட்ட நபருக்கு செலுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடமாகாணத்தில் காணப்படும் 60,000 ஏக்கர் காணி துண்டுகளுக்கு மே 30ஆம் தேதிக்கு முன்னர் காணி உறுதிப்பத்திரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண காணி ஆணையாளர் அம்பலவாணர் சோதிநாதன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் 5 வீதத்திற்கும் உட்பட்டதாகவே அரச காணிகள் காணப்படுகின்றன. இதன்படி அரச காணிகள் அல்லாத உரிமையாளர்களது காணிகளுக்கு அவர்களுக்கான காணி உறுதிப்பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சாவகச்சேரி, மருதங்கேணி, கோப்பாய் மற்றும் தெல்லிப்பளை ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அரச காணிகள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் ஹாரி பாட்டர் மாளிகை மீது ரஷ்யா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் 5 உயிரிழந்துள்ளனர். ஒடேசாவில் அமைந்துள்ள இந்த மாளிகை ரஷ்ய தாக்குதலால் பாரியளவில் சேதமடைந்துள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான 32 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை மக்கள் கடல் வழியாக நடந்து செல்லும் போது அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள் என ஒடேசா மேயர் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். முன்னாள் உக்ரைனிய சட்டம் இயற்றுபவர்களுக்கு சொந்தமாக காணப்பட்ட இந்த மாளிகை பின்னர் ஒடேசாவின் சட்ட கல்லூரியாக செயற்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
கொரோனா தடுப்பூசியான அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி மிகவும் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக கூறி பிரித்தானிய நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை முன்னிட்டு அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் நீதிமன்றில் அறிக்கையொன்றை சமர்ப்பித்துள்ளது. குறித்த அறிக்கையில் தமது அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியினால் பாரிய பக்க விளைவுகள் ஏற்படுகின்றமையை அந்நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. கொரோனா வைரஸ் பரவலின் போது அஸ்ட்ராசெனிகாவும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் இணைந்து தடுப்பூசியை உருவாக்கியது. பல நாடுகளில் இத்தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் குறித்த தடுப்பூசி உயிரிழப்புகளையும் பக்க விளைவுகளையும் ஏற்படுத்துவதாக நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. இக்குற்றச்சாட்டை முதலில் அஸ்ட்ராசெனிகா நிறுவனம் மறுத்திருந்த போதிலும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட கோவிஷீல்டு ஆவணத்தில் இந்த தடுப்பூசி மருந்துகள் இரத்த உறைதல் பிரச்சினையையும் இரத்த அணுக்களின் எண்ணிக்கையையும் குறைக்கும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இக்குற்றச்சாட்டு குறித்து அஸ்ட்ராசெனிகா தாக்கல் செய்த ஆவணத்தில் தமது தடுப்பூசி மிகவும் அரிதான நேரங்களில் TTS பிரச்சினையை ஏற்படுத்தும், இதேவேளை இந்த பாதிப்பு தடுப்பூசி போடப்பட்டதால் தான் ஏற்பட்டது என்றும் கூறிவிட முடியாது, தடுப்பூசி இல்லாமலும் இப்பாதிப்பு ஏற்படலாம் என அறிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய எமது இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.